வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, பணம் உலகளவில் பணத்தோட மதிப்பு யூஎஸ் டாலர் பிரகாரம் அதிக மதிப்புடையதாகவும் நடுத்தரமான மதிப்புடையதாகவும் ரொம்ப மிக குறைந்த மதிப்புடையதாகவும் பணத்தோட மதிப்பு வந்து இருந்துக்கிட்டு வருது. அப்படிப்பட்ட மிக குறைந்த மதிப்புடைய பண மதிப்பை கொண்ட 10 நாடுகள் பற்றின சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் 10வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா ஈராக். ஈராக்கில் வந்து பயன்படுத்தக்கூடிய பணத்தை பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈராக்கி தினார். ஈராக்கி தினார் வந்து ஒரு யூஎஸ்டியோட வேல்யூ வந்து 1301 தினாராக இருக்குது. இந்திய மதிப்புப்படி பார்த்தோம்னா ஒரு ரூபாயோட மதிப்பு அங்கே 15.6 தினாராக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் 9வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா உகாண்டா. உகாண்டாவில் பயன்படுத்தக்கூடிய பணத்தோட பேர் வந்து உகாண்டன் ஷில்லிங். உகாண்டன் ஷில்லிங்கோட ஒரு யூஎஸ்டியோட மதிப்பு வந்து 3740.69 இருக்குது. இந்திய மதிப்புப்படி பார்த்தோம்னா ஒரு ரூபாயோட மதிப்பு 44.82 ஷில்லிங்காக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் 8வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா பராகுவே. பராகுவேயில் பயன்படுத்தக்கூடிய பணத்தோட பேர் வந்து பராகுவேயன் கரானி. ஒரு யூஎஸ்டியோட மதிப்பு வந்து 7456.60 கரானியாக இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்புப்படி பார்த்தோம்னா ஒரு ரூபாயோட மதிப்பு 89.35 கரானியாக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் 7வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா கினியா. கினியாவோட பணத்தோட பெயர் வந்து கினியா ஃப்ராங்க். கினியா ஃப்ராங்க் வந்து ஒரு யூஎஸ்டியோட மதிப்பு 8539.04 ஃப்ராங்காக இருக்குது. இந்திய மதிப்புப்படி பார்த்தோம்னா ஒரு ரூபாயோட மதிப்பு வந்து 102.31 கரானியாக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் 6வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா உஸ்பெகிஸ்தான். உஸ்பெகிஸ்தானோட ஒரு யூஎஸ் டாலரோட மதிப்பு என்னென்னு பார்த்தோம்னா 12,630.24 ஜோமாக இருக்குது. உஸ்பெகிஸ்தானில் பயன்படுத்தக்கூடிய பணத்தோட பெயர் வந்து உஸ்பெகிஸ்தானி ஜோம். ஒரு ரூபாயோட மதிப்பு வந்து 151.33 ஜோமாக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் 5வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு வந்து இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவோட ஒரு டாலரோட பண மதிப்பு வந்து 15,943.25 இந்தோனேஷியன் ருபியாவாக இருக்குது. இந்திய பண மதிப்பு படி பார்த்தோம்னா 191.03 இந்தோனேஷியன் ருப்பியாவாக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் 4வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா சியாரா லியோன். சியாரா லியோனில் பயன்படுத்தக்கூடிய பணத்தோட பெயர் வந்து சியாரா லியோனியன் லியோன். ஒரு டாலரோட மதிப்பு வந்து 23,056 சியாரா லியோனாக இருக்குது. ஒரு ரூபாயோட மதிப்புப்படி நம்ம இந்திய ரூபாயோட மதிப்புப்படி பார்த்தோம்னா 272.88 சியாரா லியோனியன் லியோனாக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் 3வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா லாவோஸ். லாவோஸில் பயன்படுத்தக்கூடிய பணத்தோட மதிப்பு வந்து லாவோ கிப், அதாவது LAK அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு டாலரோட மதிப்பு வந்து அங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தோம்னா 21,222.
36 எல்ஏகேவாக இருக்குது. இந்திய மதிப்புப்படி பார்த்தோம்னா 284.28 எல்ஏகேவாக இருக்குது. அதே மாதிரி நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா வியட்நாம். வியட்நாமோட ஒரு டாலரோட மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தோம்னா 25,441 வியட்நாமிஸ் டோங்காக இருக்குது. வியட்நாமில் பயன்படுத்தக்கூடிய பணத்தோட பெயர் வந்து வியட்நாமிஸ் டோங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு இந்திய ரூபாயோட மதிப்புப்படி பார்த்தோம்னா ஒரு ரூபாயோட மதிப்பு அங்கே 304.82 டோங்காக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் ஒன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா ஈரான். ஈரானில் பயன்படுத்தக்கூடிய கரன்சியோட பேர் வந்து ஈரானியன் ரியால். ஈரானியன் ரியாலோட ஒரு யூஎஸ்டியோட மதிப்பு வந்து 42,062.50 ஈரான் ரியாலாக இருக்குது. ஒரு ரூபாயோட மதிப்பு வந்து அங்கே 503.97 ஈரானியன் ரியாலாக இருக்குது. ஸோ உலகத்திலே மிக குறைந்த பண மதிப்பு கொண்ட நாடு வந்து ஈரானாக தான் இருக்குது. ஸோ நண்பர்கள், நம்ம லிஸ்ட்டில் பார்த்த உலகத்திலேயே மிக குறைந்த பண மதிப்பு கொண்ட 10 நாடுகள் பற்றின சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறேன் நம்புகிறேன். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.